ஹாய், ஹாப்பி கார்டனிங்க. இன்றைக்கி நம்ம கார்டனில் என்ன வந்து பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக வந்து ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி வந்து ரெண்டு மூணு சீடுலாம் போட்டோமா. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து போன டைமே வெண்டைக்காய் நிறைய போட்டிருந்தோம். பட் ஆனால் வந்து எதுவுமே வரல, வரவிடலை செரி டொமேட்டோ. ஸோ அதனால் இன்றைக்கி இந்த தடவை வந்து போட்டோம் நிறையா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் வெண்டைக்காய். இந்த செடி வெண்டைக்காய் செடி. இது இங்கே இன்னும் ஒரு டூ த்ரீ நாங்கள் அந்த பக்கம் போட்டுன்னா ஒரு ஃபோர் சீடு போட்டேன். அங்கெல்லாம் வந்துட்டுருக்குறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது அது என்னது கொத்தவரங்காய், லாங் பீன்ஸுன்னு சொல்லுவாங்களே, கிளஸ்டர் பீன்ஸா லாங் பீன்ஸான்னு தெரில. பட் அவங்க வந்து இங்கே பாருங்கள் அவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து அவங்க தான் கொத்தவரங்காய். கொத்தவரங்காயுமே வந்து ஒரு செடியிலே அவ்வளோ வரும். பட் ஆனால் போன டைம் போட்டு வேஸ்ட் ஆகிடுச்சு, நம்மளுக்கு வரவே இல்லை. ஸோ அதனால் இந்த டைம் வந்து கொத்தவரங்காய் தான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே கொத்தவரங்காய் தான். எப்படா வருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ கொத்தவரங்காய், வெண்டைக்காய் இவங்க வந்து நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு என்ன சீடு போட்டோம், மெந்தி. மெந்தின்னு அதாவது என்ன சொல்லுவாங்க, வெந்தயக்கீரை சொல்லுவாங்கள்ல. ஸோ அவங்களும் வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இங்கேயும் வந்து வெண்டைக்காய் போட்டேன்னா, ஸோ அவங்க இங்கேயும் வந்துட்டுருக்குறாங்க. ஒரு நாலு சீடு போட்டேன். நாலு சீடுமே வந்து நாலு ஃபோர் டு சிக்ஸுக்குள்ளே சீடு போட்டேன். அந்த ஃபோரில் ஃபோர் சீடு மட்டும் தான் வந்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கேயும் வந்து ஒரு கீரைன்னு நினைக்கிறேன். கீரையா கொத்தமல்லியான்னு தெரியல. இங்கேயும் ஏதோ போட்டேன். பட் ஆனால் இப்போ தான் வந்திருக்காங்க. ரொம்ப நாள் அப்போ போட்டது, ஆனால் இப்போ தான் வந்திருக்குறாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு போட்டு, ஆனால் இப்போ தான் வந்திருக்குறாங்க. இங்கேயும் ஏதோ வந்துட்டுருக்குறாங்க. என்ன வந்திருக்காங்கன்னு தெரியல. பட் ஆனால் போட்ட சீடில் இவங்க வந்திருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா லாங் பீன்ஸ் போட்டேன். ஸோ லாங் பீன்ஸ் போட்டேன்னா இங்கே பாருங்க, இங்கேயும் சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்க லாங் பீன்ஸ். இவங்களுக்காக வெயிட்டிங். இங்கே வந்து லாங் பீன்ஸ் போட்டேன் இல்லையா, ஸோ அந்த லாங் பீன்ஸ் ஃபுல்லாக வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். சூப்பராக வந்துட்டுருக்காங்க. எப்போ வருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ வரட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய். பீர்க்கங்காய்க்கு அவ்வளோ அழகாக இங்கே பாருங்க, பீர்க்கங்காய் அவ்வளோ அழகாக போயிட்டுருக்குறாங்க. நான் வந்து என்னென்னா குடியில் போக மாட்டுறாங்க. நான் கொடுத்த வேலை போகாமல் இங்கேயோ போயிட்டுருக்கான்.
பீர்க்கங்காய் எதிராக நெக்ஸ்ட் வந்து ஒரே ஒரு பாவக்காய். அவங்களையும் வந்து அழகாக அவங்களுக்கு வந்து வே கொடுத்து ஒரு மேலே போட்டாச்சு. சூப்பராக போயிட்டுருக்குறாங்க. ஸோ நம்ம இதில் வந்து இப்போ என்னென்னா, இப்போ சொரக்காய் சொரக்காய் வந்துட்டாங்க. பட் ஆனால் வந்து அவங்களுக்கும் இன்னும் பாத்தி கட்டி விடணும். இங்க பாருங்க எவ்வளோ ஆண்ட் இருக்குதுன்னு. ஆண்ட்டு தாங்க பாதி செடியை வரவே விட்றதில்ல. ஸோ அவங்க வந்துட்டுருக்குறாங்க. போட்ட சீடில் நிறையா சீடு வந்து வந்துட்டாங்க. இன்னும் இவங்களாம் வந்ததுக்கப்புறம் எந்த பிளேஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து செடி இன்னும் போடலாமா வேணாமான்னு இருக்கிறேன். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ வெண் எப்படா வெண்டைக்காய் வரணும்னு நினச்சி ரொம்ப நாளாக வெண்டைக்காய் வந்துருச்சு. ஸோ நீ அதை க்ரோ பண்ணணும், அதை எப்படி க்ரோ பண்ணுறதுன்னு தெரில, பார்க்கலாம். இதோட அப்டேட்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you, thank you for வாட்சிங்.